நடத்தும் பொங்கல் விழா மற்றும் அதற்கான போட்டிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை காண வருகை புரிந்த பெற்றோர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக பிகேஜி வகுப்பு தன்வந்த் திருக்குறள் ஒப்புவிக்க வருகிறார்.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனுங்கொல் வாலறிவன் நற்றால் தனுமான் எனில் மடமிசை ஏறினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
பாக்யா மேம் சொல்கிறது எடுங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ணுறது, எண்ட் பண்ணுறது. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுங்க.
வேண்டுங்கள் வேண்டாமை நிலானடி சேர்ந்தார்க்கு யாதும் மிரும இல. இருள்சேர் இருணையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகப்புரிந்தா மாட்டு பொறிவாயில் ஐந்தெட்டால் பொய்த்தீர் ஒழுக வெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு பொம்மை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் ஐந்து. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவழி நீத்தல் ஐந்து. கோயில் பொறியில் குணமிலவே எங்குளத்தான் தானை வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவன் அடி சேராதார். நன்றி.
வாழ்த்துக்கள் தன்வந்த், மிகவும் சிறப்பாக பேசினார். நமது தாய் தமிழ் பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள நமது பள்ளியின் மருத்துவர் மற்றும் தாளாளர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தன்வந்த், வாழ்த்துக்கள். சூப்பர்.